Hello everyone, railway என்டிபிசிலேருந்து பதினோராயிரத்துக்கு மேற்பட்ட வேக்கன்சியும் எஸ்எஸ்சி ஜிடியில் முப்பத்தொன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வேக்கன்சியும் கால்ஃபர் ஆயிருக்கு. இந்த எக்ஸாமுக்கு கடலூர் TAF ஐசின் சார்பாக ஒரு இலவச வழிகாட்டுதல் வகுப்பு நாம தொடங்குறோம். இந்த இலவச வழிகாட்டுதல் வகுப்பினுடைய நோக்கமே எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜியும் தோற்பதற்கான காரணமும் நம்ம நிச்சயமா சொல்லிடுவோம். அது மட்டும் இல்லாம ஜாபினுடைய நேச்சர், ஹேண்டின் சேலரி எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிற அந்த ஃபுல் டீட்டெயில்ஸும் நம்ம கொடுத்துருவோம். இந்த வகுப்பு நடைபெறக்கூடிய தேதி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில பத்து மணிக்கு டார்லிங் ஷோரூம் பக்கத்துல இருக்கக்கூடிய நம்மளுடைய பில்டிங்ல வச்சு தான் நடைபெறுது. மேற்கொண்டு உங்களுக்கு தகவல் எதுவும் வேணும்னா seven nine zero four one zero two five seven two அப்படிங்கிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்போ இல்லை காலோ பண்ணீங்கன்னா தகவல் தெரிஞ்சுக்கலாம். ஆல்ரெடி ஒரு பேட்ச் ரன் ஆகிட்டு இருக்கு. அந்த பேட்சையும் நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த பேட்சுக்கும் முழுமையான பொறுப்பு எடுத்து நான் தான் பார்க்க போறேன். அதனால நீங்க நம்பி படிக்க வரலாம். ஆல்ரெடி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எக்கச்சக்கமான பேர் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. வரக்கூடிய எக்ஸாமை கிளியர் பண்ணி நீங்களும் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ல கிளியர் பண்ணி ஜாப் போறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.